அஸ்ஸலாமு அலைக்கும். Hi everyone, welcome back to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்ப சேஃபாக ஹெல்த்தியாக இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் நாங்களுமே இங்கே ரொம்ப நல்லா இருக்கோம். கொஞ்ச நாளாக என்னால் வீடியோ கண்டினியூவாக போட முடியல. அதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்கள் எல்லாருக்கும் சாரி சொல்லிக்கிறேன். ஏன்னா தொண்டை கட்டியிருக்கு, அதனால தான் என்னால் சரியாக வாய்ஸ் ரெக்கார்ட் கொடுக்க முடியல. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப பிஸியாகவே போயிட்டு இருந்தது. ஒரே marriage function, அப்புறம் பர்ச்சேசிங் இப்படியே போயிட்டே இருக்குது. ஏன்னா பக்ரீத் வந்துட்டு இருக்குதுல்ல. கண்டிப்பாக இந்த பக்ரீத்துக்கு எல்லாரும் பர்ச்சேஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ பர்ச்சேஸ் பண்ணாதவங்களுக்காக இந்த வீடியோ. பாண்டிச்சேரியில் தான் பொதுவாக வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணுவேன். ஆனால் இந்த வாட்டி நான் கடலூரில் சுமங்கலிக்கு தான் நான் போயிருந்தேன். பழைய சுமங்கலி வந்து ஷாப் இடிச்சிட்டு புதுசாக வந்து ஒரு ஷாப் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ பிரம்மாண்டமாக சூப்பராக இருக்குது. இந்த vlog வந்து நான் மண்டே தான் எடுத்திருந்தேன். ஒரு marriage function இருந்ததால் போயிட்டு ரிட்டன் வரும்போது தான் நான் வந்து பர்ச்சேஸே பண்ணேன். போகும்போது இது ரியல் எலிஃபெண்ட்டே நான் நினச்சிட்டேங்க. கடைசியில் பார்த்தா பொம்மை எலிஃபெண்ட் தான் வச்சுருக்காங்க, பொம்மை யானை தான் வச்சுருக்காங்க. marriage function எங்கன்னா கடலூர் தாண்டி நெல்லிக்குப்பம்னு சொல்லுவாங்க. அது ஒரு முஸ்லீம் ஏரியா தான். போகிற வழியெல்லாம் சூப்பராக இருக்கும். பச்சை பசுமையாக வயல்வெளி, அப்புறம் வந்து பனைமரம், நொங்கு இதெல்லாம் நிறைய பார்க்கலாம். எனக்கு இந்த ஊர் ரொம்பவே பிடிக்கும். போகிறது பைக்கில் வந்து ட்ராவல் பண்ணுறது இன்னும் நல்லாயிருக்கும் இந்த ஊருக்கு போகிறது. ஸோ என் ஹஸ்பண்ட் கூட நான் அங்கே தான் போயிட்டு இருந்தேன். எங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே ஜாயின் பண்ணியிருந்தாங்க. எல்லாரும் அப்படியே ரெண்டு ரெண்டு பேராக பைக்கில் கிளம்பி அங்கே போயிட்டு இருந்தோம். என்ன கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சுன்னா நல்லா வெயில் அடிச்சுதுங்க. நைட் ஆகிட்டா நல்லா மழை பெய்யுது, பகலாயிட்டா இப்படி தான் வெயில் அடிக்குது. ரொம்ப ஆசைப்பட்டு போனது வந்து பிரியாணிக்காக தான் மெயினாக போன மாதிரி போனோம். கடைசியில் பார்த்தா அங்கே வந்து நல்லா நெய்ச்சோறு, அதுக்கப்புறம் வந்து மட்டன் கிரேவி, தால்ச்சா, ஸ்வீட் கொஞ்சமாக வச்சுருந்தாங்க. ரவா கேசரி சூப்பராக இருந்துச்சு. பட் பொதுவாக வந்து marriage function சொன்னாலே வந்து பிரியாணி தான். அதுக்கு மாற்றமாக இன்றைக்கி வந்து நெய்ச்சோறு சாப்பிட்டது நல்லா இருந்தது. அங்கே உள்ள marriage function என்னால் வந்து ஃபோட்டோ வீடியோஸ்லாம் எடுக்க முடியல. பொண்ணு மாப்பிள்ளைலாம் என்னால் அப்லோட் பண்ணவும் முடியாது பர்மிஷன் இல்லாமல். ஸோ போனோடனே சாப்பிட்ட வீடியோ வந்து நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்டுடைய சின்னம்மா வீட்டுக்கு போயிருந்தோம். நெல்லிக்குப்பத்தில் தான் இருக்குது. அவங்க வீட்டில் இன்னும் பாரம்பரியமாக இந்த கிணறுலாம் இன்னுமே இருக்குதுங்க. அந்த கிணறுக்குள்ளே இன்னும் காலங்காலமாக இந்த ஊற்று தண்ணி வந்துக்கிட்டே இருக்குது.
இப்போலாம் இந்த மாதிரி ஒரு கிணறு, இந்த மாதிரி ஒரு கிராமத்து வீடுலாம் பார்க்குறது ரொம்ப அபூர்வமாக இருக்குது. அப்படியே இவங்க வீட்டு பின் சைடு பார்த்தீங்கன்னா நிறைய வந்து செடி வகைகள்லாம் வச்சுருக்காங்க. இது வந்து வெற்றிலை, அதுக்கப்புறம் வந்து கற்பூரவள்ளி இலை, துளசி இலை, தென்னை மரம், மாமரம், பச்சை மிளகாய் வந்து ஒயிட் கலரில் இருக்கும்ல அந்த பச்சை மிளகாய் அந்த மாதிரி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து மாமரம் இந்த இடத்துல இருந்துச்சு, அதை வெட்டிட்டாங்க மெயின்டைன் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் கொய்யா மரம், அதுக்கப்புறம் மருதாணி இலை வந்து நல்ல பெரிய மரமாக இருக்கும். எனக்கு பொதுவாக இந்த மாதிரி வீடெல்லாம் ரொம்பவே பிடிக்குங்க. நம்ம வீட்டு பின்னாடி இந்த மாதிரி கிணறு வச்சு நம்மளுக்கு பிடிச்ச செடி வகைகள்லாம் வைக்கிறதே ரொம்ப ஒரு அழகான ஒரு விஷயம் இல்லை. இப்போல்லாம் அது பார்க்குறது ரொம்ப அபூர்வமாக இருக்குது. நிறைய பேர் வீட்டிலலாம் இந்த மாதிரி கிடையாது. ஒரு சில வீட்டில் தான் இந்த மாதிரி இப்போ இன்னுமே மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் ஃபைனலாக நாங்கள் சுமங்கலிக்கு வந்தாச்சு. இதுதான் கடலூரில் புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்க சுமங்கலி ஷாப். ஃபர்ஸ்ட்டு இருந்தது ரொம்ப சின்னதாக ஒரு பில்டிங் இருந்தது. இப்போ அதை இடிச்சிட்டு தான் இது பிரம்மாண்டமாக கட்டியிருக்காங்க. பாண்டிச்சேரியில் பார்த்தீங்கன்னா போத்தீஸும் சென்னை சில்க்கும் வந்திருக்கு. அதுக்கப்புறம் கடலூரில் இதுதான் இப்போ பெருசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இங்கே இருக்க கலெக்ஷன்ஸ்லாம் வந்து வேறு லெவல். கண்டிப்பாக கண்ணை மூடிக்கிட்டு எடுக்கலாம். ரொம்ப லோ பட்ஜெட்டே இருக்குது. சொல்லப்போனால் நம்ம எதிர்பார்க்குற பட்ஜெட்டில் நல்ல ட்ரெஸ் நல்லா இங்கே கலெக்ஷன் இங்கே இருக்குது. இந்த பட்டு சாரீலாம் பாருங்களேன், 750, 800 அந்த மாதிரி ரேஞ்சிலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. இது 1200. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்களேன். 1200 யார் சொன்னாலுமே நம்ப மாட்டாங்க. நான் ஃபஸ்ட்டு போனதே பார்த்தீங்கன்னா ஃபேன்சி சாரீ பார்க்கலான்னு சொல்லி தான் நான் உள்ளவே நுழைஞ்சேன். அப்புறம் போக போக பார்த்தீங்கன்னா இங்கே கலெக்ஷன் அதிகமாக பட்டு சாரீ தான் அவ்வளோ சூப்பராக இருக்குது. நீங்களே பாருங்கள், சாரியில் இவ்வளோ ஸ்டோன் ஒர்க் வச்சுட்டு 830, 850 இல்லை 900 இல்லை 1200 இப்படி இருக்கிற ரேஞ்சுக்கே வந்து சாரீ அவ்வளோ கலெக்ஷன் சூப்பராக இருந்துச்சு. இந்த சாரியில் ரோஜா பூலாம் வச்சு இன்னுமே நல்லா இருந்தது. அப்புறம் பூனம் சாரியில் அதுலேயே ஸ்டோன் ஒர்க் வச்சு அந்த சாரீஸ் ஐட்டமும் இருந்தது. ஓல்டும் இருந்தது, நியூவாக இருந்தது. கீழே ஃபுல்லாக சாரீ கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஃபஸ்ட் ஃப்ளோர் நீங்கள் மேலே போனீங்கன்னா வந்து பாய்ஸ்க்கு வந்து பேண்ட் ஷர்ட்டு அந்த மாதிரி இருக்குது. கீழ் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு செக்ஷன் செக்ஷனாக அப்படி வச்சுருக்காங்க. நான் ஒரு சில சாரீ மட்டும் தான் வீடியோ எடுக்க முடிஞ்சது. இதிலே நீங்கள் பாருங்கள் விஷுவலு. இந்த பட்டு சாரீலும் ரொம்ப லோ பட்ஜெட் தாங்க. அதுவுமே நல்லா இருக்குது. நீங்களே பாருங்கள், 895 தான் இந்த பட்டு சாரீலாம். இதை முடித்ததுக்கப்புறம் செகண்ட் ஃப்ளோர் போயாச்சு. செகண்ட் ஃப்ளோர் பார்த்தீங்கன்னா பேண்ட் ஷர்ட்டு, அதிலே வந்து உங்களுடைய லெஃப்ட் சைடு நீங்கள் போனீங்கன்னா கிட்ஸுக்கான ட்ரெஸ்லாம் இருக்குது. டாப்ஸ் வகைகளும் இந்த இடத்துல அதிகமாக இருக்குது. சுடீஸ்லாம் வேறு லெவல் சூப்பராக இருக்குது. பாய்ஸ்க்கு ஷர்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப லோ பட்ஜெட் தாங்க. 250க்கே ஷர்ட் குவாலிட்டிலாம் அவ்வளோ சூப்பராகவே இருந்துச்சு.
கிட்ஸுக்கு வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் இந்த இடத்துல வச்சுருக்காங்க. நீங்களே பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுடி டாப் வகைகள்லாம் பார்த்தேன். இதெல்லாம் 250, 200 தான். இது ஒரு பெரிய ஒரு பேஸ்கெட்டில் போட்டு வச்சுருக்காங்க. வேண்டியதை நிறைய பேர் எடுத்துகிட்டு தான் இருக்கிறாங்க. இங்கே பாருங்கள் ஷர்ட்டு. இது ஒரு ஷர்ட்டுடைய விலையே பார்த்தீங்கன்னா 250. ஒரு ரஃப் யூஸ்க்கு வந்து நீங்கள் ஷர்ட் வேணுன்னா நீங்கள் இந்த இடத்துல எடுத்துக்கலாம். நானும் என்னுடைய ஹஸ்பண்டுக்கு கொஞ்சம் நிறைய ஷர்ட்ஸ் வகையெல்லாம் நான் எடுத்தேன். எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பில் பே பண்ணியாச்சு. நான் என்னென்ன ட்ரெஸ் எடுத்தேன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நான் பக்ரீத் விலாகில் நான் போடுறேன். அதில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த ஆஃபர்லாம் இன்னும் ஒரு 2-3 நாளைக்கு தான் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஸோ மறக்காமல் இந்த இடத்துல வந்து நீங்கள் விசிட் பண்ணுங்கள். ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு ட்ரெஸ் எடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்துக்கு நீங்கள் வரலாம். நல்லா இருக்க கலெக்ஷன். நீங்கள் கடலூர் பஸ் ஸ்டாண்டில் இறங்கினோடனே இந்த டெம்போ அந்த இடத்துல இருக்கும். அங்கேருந்து சுமங்கலிக்கு கூட்டு வரத்துக்கு ஃப்ரீ தான் அந்த டெம்போ. ஸோ நீங்கள் அப்படி கூட நீங்கள் வரலாம். கடலூரில் இந்த மால் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. பட் நான் இங்கே போகல. டைம் ரொம்ப கம்மியாக இருந்ததால் நானும் என் ஹஸ்பண்டும் கிளம்பி வந்தாச்சு. நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக நான் போனால் நான் ஃபுல் வீடியோ உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். அல்ஹம்துலில்லாஹ் அன்றைக்கி டே ரொம்ப சூப்பராகவே போச்சு. ஆனால் ரொம்பவே பிஸியாகவே போச்சு. ஸோ காய்ஸ், நீங்கள் பர்ச்சேஸ் இன்னும் பண்ணலன்னா கண்டிப்பாக இந்த கடலூர் சுமங்கலிக்கு வந்து ஒரு தடவை விசிட் பண்ணிட்டு போங்க. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. அதனால தான் உங்களுக்கு இந்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். ஃபங்க்ஷன்லாம் முடிச்சுட்டு ஷாப்பிங்கும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வீட்டுக்கு வந்தாச்சு. அதுக்கப்புறம் என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருந்தேன். என் ஃப்ரெண்டோட அம்மா இந்த கடலை மிட்டாய் செஞ்சு கொடுத்தாங்க. வீட்டில் செஞ்சு சாப்பிட்றதே ஒரு தனி டேஸ்ட் தானே. ஸோ ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு. அதையும் சாப்பிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. Thanks for வாட்சிங். பாய்.